ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Job with Naveen. So இன்னைக்கு என்ன ஒரு பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் தமிழக அஞ்சல் துறை டிபார்ட்மெண்ட், அதாவது போஸ்ட் ஆஃபீஸ்ல இருந்து ரிலீஸ் பண்ணிக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, தகுதி அடிப்படை வந்து 10th முடிச்சிருந்தாலே போதும், நீங்க வந்து எலிஜிபிள். எந்த ஒரு எக்ஸாமும் இல்லாமல், எந்த ஒரு ஃபீஸும் இல்லாமல் ஆஃப்லைன் மூலியமா தான் நீங்க வந்து அப்ளை பண்ண போறீங்க. சோ இந்த ஜாப்க்கு நீங்க ரெடியா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். சோ இந்த வீடியோல வந்து யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்றதுன்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம வந்து கவர் பண்ண போறோம். அதனால இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். இனிமேல் நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நம்மளே இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் குரூப் சில இருந்து நான் கெஜெட்டட்ல இருந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. மெயில் மோட்டார் சர்வீஸ்ல இருந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. கார் டிரைவர் போஸ்டிங் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 19,900 முதல் 63,200 வரை வந்து சம்பளம் வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் வந்து லெவல் 2ல வந்து நீங்க வந்து ஜாயின் பண்ற மாதிரி இருக்கும். அப் டு லெவல் 7 வரைக்கும் நீங்க போக முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா NK region, PG head quarters region, SK region சொல்லிட்டு 3 ரீஜன்ல வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா 27 காலி பணியிடங்களை அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இதுல வந்து you are கேட்டகரிக்கு 14 பணிகளும், இடபிள்யூஎஸ்க்கு வந்து 1 பணிகளும், ஓபிசிக்கு வந்து 6 பணிகளும், எஸ்சி எஸ்டிக்கு வந்து 4 2, டோட்டலா 27 காலி பணியிடங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கான ப்ரொபேஷன் பீரியட் வந்து 2 இயர்ஸ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எலிஜிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 18 முதல் 27 வயசு வரைக்கும் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 வருஷம், ஓபிசிக்கு வந்து 3 வருஷம். மற்ற டீட்டெயில்ஸுக்கு எல்லாத்துக்குமே அஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி வந்து பாத்தீங்கன்னா அப் டு 40 வயசு வரைக்கும் யார் வேணா விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதை தவிர வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன் இருக்காங்க, பெர்சன் டிசபிலிட்டி இருக்காங்க, அதுலேயே வந்து கேட்டகரி வைஸ் வந்து இருக்குது. அதுவும் வந்து நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்னுமே வந்து ஓபிசி சர்டிஃபிகேட்டா இருக்கட்டும், எக்கனாமிக் வீக் பர்சன் சர்டிஃபிகேட்டா இருக்கட்டும், இந்த ரெண்டு சர்டிஃபிகேட்டுமே உங்கள்ட்ட இல்லை அப்படின்னா கண்டிப்பா இப்பவே நீங்க அந்த சர்டிஃபிகேட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது 10th முடிச்சிருந்தாலே போதும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா டிரைவிங் வந்து தெரிஞ்சுக்கணும். பிளஸ் வந்து மோட்டார் வெஹிக்கிள்குரிய அந்த பார்ட்ஸ் வந்து கலட்டி மாற்றுற அளவுக்கு நாலேஜும் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து எப்படின்னா மோட்டார் மெக்கானிசம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மைனர் லெவல்லாவது வந்து உங்களுக்கு வெஹிக்கிள் வந்து பாத்தீங்கன்னா அதோட நாலேஜ் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாது. டைரக்டா வந்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் வந்து உங்களோட டெஸ்டிங் வந்து வைப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில வச்சுதான் வந்து எடுப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதே மாதிரி இந்த எலிஜிபிளுக்கு தகுந்த மாதிரி இல்ல ஏதாவது வந்து நான் இன்டிமேஷன் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிட்டு என்னென்ன டாக்குமெண்ட்ல அட்டாச்மெண்ட் பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு இங்க ஒரு செட் ஆஃப் டாக்குமெண்ட் டீடைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்க வந்து ஒன் பை ஒன்னா படிச்சு பார்த்துட்டு இந்த டாக்குமெண்ட் எல்லாமே ஜெராக்ஸ் நீங்க அட்டாச்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்க வந்து படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 14/5/2024க்குள்ள உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. போய் சேர வேண்டிய அட்ரஸ் வந்து பாத்தீங்கன்னா மேனேஜர் மெயில் மோட்டார் சர்வீஸ் பெங்களூரு 560001 இந்த அட்ரஸுக்கு தான் அனுப்பணும். இதோடைய அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா www.indiapost.gov.in இந்த வெப்சைட்ல இருந்து தான் இந்த ரெக்யூமெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த பாக்ஸ்குள்ள உங்களோட போட்டோ ஒட்டுற மாதிரி இருக்கும். உங்களோட name, father name, permanent address with pincode number, current address with pincode number, உங்களுடைய இமெயில் ஐடி, நீங்க நேஷனாலிட்டி வந்து இந்தியனா, ஸோ அது மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களோட date of birth, date, month, year அதை வந்து வேர்ட்ஸ்ல வந்து எழுதணும், எவ்வளவு ஏஜ்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ரிசர்வேஷன் கேட்டகரி இருக்கீங்க அப்படின்னா அதே வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். எக்ஸ் சர்வீஸ் மேன் இருக்கீங்கன்னா அதோட டீடைல்ஸ் இதுல வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரிசர்வேஷன் கேட்டகரி எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து நீங்க எது மென்ஷன் பண்ணாலும் அதோட டாக்குமெண்ட் ஜெராக்ஸ் நீங்க அட்டாச்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி 10th எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க, எந்த இயர் பாஸ் அவுட், ஸோ என்ன சப்ஜெக்ட் அதை வந்து மென்ஷன் பண்ணுங்க. உங்களுடைய ஹெவி மோட்டர் வெஹிக்கிளா, லோவர் மீட்டர் மோட்டர் வெஹிக்கிளா, அந்த licence issue date and validity date வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அதோடைய எக்ஸ்பென்ஸ் டீடைல்ஸ் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ மற்ற டீடைல்ஸ் எல்லாமே வந்து ஃபில் பண்ணிட்டு உங்களுடைய சிக்னேச்சர், டேட்டு, பிளேஸ் இது எல்லாமே வந்து ஃபில் பண்ணிட்டு நீங்க ரிஜிஸ்டர் போஸ்ட் இல்லைன்னா ஸ்பீட் போஸ்ட் மூலியமாக நீங்க அனுப்பலாம்.